காலண்டரில் நாள் குறித்த amitshah சுடக்கு போட்டு ஸ்டாலினுக்கு சவால். 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில் நடைபெறும் என்று கணிக்கப்படுகிறது. இதனையொட்டி தமிழக அரசியல் களம் இதுவரை காணாத பரபரப்பை எட்டியிருக்கிறது. ஆளும் திமுகவிற்கு எதிராக பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தி அலை தொடர்ந்து வீசி வருவதால் திமுக இத்தேர்தலில் வெல்வது கடினம். மேலும் திமுக தொடர்ந்து இருமுறை ஆட்சிக்கட்டிலில் அமர்ந்ததில்லை என்பதால் இத்தேர்தல் திமுகவிற்கு கடும் சவாலாக இருக்கும். அனைத்திற்கும் மேலாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஆகியோர் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பொதுமக்கள் மத்தியில் திமுகவிற்கு எதிராக பிரச்சாரங்களை செய்து வருகின்றனர். இதற்கு பொதுமக்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பு கிடைத்து வருகிறது. இதனால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு பொதுமக்கள் வாக்களிக்க தயாராகிவிட்டனர் என்று அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். இது இப்படி இருக்க பீகார் சட்டமன்ற தேர்தலை திறம்பட கையாண்டு பிரம்மாண்ட வெற்றியை ஈட்டி காட்டியிருக்கும் உள்துறை அமைச்சர் amitshah தனது அடுத்த அசைன்மெண்டான மேற்கு வங்கம் மற்றும் தமிழகம் மீது தனது முழு கவனத்தை செலுத்த துவக்கியிருக்கிறார். இன்னும் சில நாட்களில் amitshah தமிழகம் வந்து கூட்டணி கட்சி தலைவர்களையும் கூட்டணியில் இன்னும் அதிகாரப்பூர்வ இணையாத கட்சி தலைவர்களிடமும் பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக செய்திகள் உலா வருகிறது. ஆகையால் இந்த வாரம் சட்டமன்ற தேர்தலை நோக்கிய தமிழக அரசியல் அடுத்த கியருக்கு மாற இருக்கிறது என்பது மட்டுமே நிச்சயம். இந்த நிலையில் குஜராத் மாநிலத்தில் அரசு நலத்திட்டங்களை துவக்கி வைத்து பேசிய உள்துறை அமைச்சர் amitshah தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு நேரடி சவால் விடுத்தது பேசுபொருளாகியுள்ளது. இதில் அவர் கூறுகையில், 2014ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தல் துவங்கி தற்பொழுது வரை பாஜக தொடர் வெற்றிகளை ஈட்டி வருகிறது. 2024 லோக்சபா தேர்தல் வெற்றியின் மூலம் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி பிரதமர் நாற்காலியில் அமர்ந்தார். இது ஒரு சாதனையாகும். பிரதமர் மோடியின் தலைமையிலான ஆட்சியில் நம் நாடு எல்லா துறைகளிலும் வளர்ச்சி கண்டு உலக அரங்கில் சிறந்த நாடாக திகழும் என்ற நம்பிக்கையை மக்கள் ஏந்தியுள்ளனர். எதிர்க்கட்சிகளுக்கு கொள்கைகளோ தலைவர்களோ இல்லை. நாட்டின் எந்த பகுதியிலும் அவர்கள் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. இந்த மேடையிலிருந்து மம்தா பானர்ஜிக்கும் ஸ்டாலினுக்கும் ஒரு விஷயத்தை தெரிவிக்க விரும்புவதாக தெரிவித்தார். பீகாரை தொடர்ந்து மேற்கு வங்கத்திலும் தமிழகத்திலும் தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி பெற்று திருப்புமுனையை ஏற்படுத்தும். அதற்கு ரெடியாக இருங்கள். எதிர்வரும் தேர்தல் முடிவுகள் வரட்டும். மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரசும் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகமும் துடைத்தெறியப்படும் என்று கொந்தளித்து பேசியிருக்கிறார்.